வணக்கம் நேயர்களே, இமயம் தொலைக்காட்சி நேர்முகம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றோம். பல்வேறு தலைவர்களை சந்திக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் இன்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் நிறுவனர் திரு பி ஜைனுலாபுதீனை சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வாழ்க சார்.
இப்ப வந்து ஜமாத், இப்ப பல்வேறு ஜமாத்துகள் உருவாகி கொண்டிருக்கின்றது. முன்னாடி நிறைய ஜமாத்துகள், ஒவ்வொரு கிராமத்துல ஒரு ஜமாத் இருந்துச்சு. இப்ப வந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நீங்க தான் துவக்கினீங்க. இந்த இஸ்லாமியர்களை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல நீங்க இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஆரம்பிச்சீங்க.
சரி.
அதன் கொள்கைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன?
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய அடிப்படையான கொள்கை என்னன்னா, பாரம்பரியமான முஸ்லிம்கள் இஸ்லாத்தினுடைய அடிப்படையை விட்டு விலகி செல்கிறார்கள். அவங்கள உண்மையான முஸ்லிம்களாக வாழ வைக்கணும். இது முக்கியமான ஒரு இலக்காக நாங்கள் செய்கிறோம். உதாரணமாக வரதட்சணை வாங்குறது ஜமாத்துகளில் பள்ளிவாசலில் வச்சு வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் குரானில் வந்து இதுக்கு தடை இருக்குது. இதன்படி நீங்கள் நடங்க, ஒரு இறைவனை மட்டும் வணங்கணும்னு இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இறந்து போனவர்களை அடக்கம் செய்து தர்கான்னு சொல்லி வணங்குறாங்க. அது குரான்லையும் நபிகள் நாயகத்தாலும் தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இதுகளை விட்டு நீங்க விலகணும் என்கிற சீர்திருத்த பிரச்சாரம் ஒரு இலக்காக வைத்து நம்ம எடுத்திருக்கிறோம். இரண்டாவதாக, முஸ்லிம் அல்லாத மக்கள் மத்தியில இஸ்லாத்தை பற்றி ஒரு தவறான ஒரு புரிதல் இருக்கிறது. அதுக்கு முஸ்லிம்கள்ல சிலரும் காரணமா இருக்கலாம். சிலது அவங்க கற்பனையாகவும் தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு விதமான தவறுகளையும் களைவதற்காக முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு இஸ்லாத்தை சரியான முறையில் அறிமுகம் செய்து, நீங்க நினைக்கிறபடி இஸ்லாம் சொல்லல, இந்த மாதிரி விளக்குவதற்காக வேண்டியும் இந்த கொள்கையை வைத்திருக்கிறோம். அடுத்ததாக வந்து சமூக பணிகள்ல மதம் வந்து கோயிலோட பள்ளிவாசலோட இருக்கக்கூடாது, மக்களுக்கு சேவை செய்யணும் என்பதற்காக வேண்டி இந்த சேவை மனப்பான்மையை மக்களுக்கு ஊக்குவிக்கணும் என்பதற்காக மருத்துவ முகாம், இரத்த தான முகாம் இன்னைக்கு வந்து ஒரு 10 வருஷமாக தமிழகத்தில் நாங்கள் தான் முதலிடத்தில் இருக்கிறோம். அதிக ரத்த தானம் செய்வதற்காக வேண்டி 10 வருடங்களாக அரசாங்கத்தில் விருது வாங்குற முதலிடத்துக்கான வாங்கி கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு உணர்வுகளை ஊற்ற காரணத்தினாலதான் இந்த வெள்ள நிவாரணத்தில் கூட மக்கள் இறங்கி பணியாற்றினாங்க. அப்ப மக்கள் சேவையோடு இணைந்த ஆன்மீக பணி இருக்கணும். இதுதான் எங்க அடிப்படையான விஷயம்.
வழக்கமாக தான் இருக்குது இந்தியால.
ஆமா,
அது மாதிரி பாரத் மாதா வழிபடுறாங்க.
இல்ல இல்ல, அதை ஏன் எங்களை சொல்ல சொல்றீங்க? அது தெய்வம் நீங்க சொன்ன நாங்க மறுக்கலையே. நீங்கள் தமிழ் அன்னையை வணங்குறோம் நீங்க சொன்னீர்களே, ஆனால் எங்களுக்கு மறுப்பு இல்ல. நாங்கள் இறைவனை தவிர யாரையும் வணங்க மாட்டோம்னு எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும் பொழுது அது எங்கள் மீது ஏன் திணிக்கிறீங்க என்பதுதான் ஒண்ணு. இரண்டாவதாக, பாரதி என்பது நம்ம நாட்டுக்கு பேரே கிடையாது. சட்டப்படி தப்பு. அது இந்தியா தான் இதுக்கு பேரு. சுப்ரீம் கோர்ட்ல கூட பாரதம்னு மாத்தணும்னு வழக்கு போட்டாங்க, தள்ளுபடி பண்ணிட்டாங்க. பாரதம் கிடையாது, இந்தியா தான் இதுக்கு பேரு. அப்ப நாட்டுக்கு பேரு இந்தியான்னு இருக்கும் பொழுது பாரத் மாதா வேற நாடு சொல்ற மாதிரி இருக்கு. பாரதம் இந்த நாட்டுக்கு பேரு இல்ல. சட்டப்படி காட்ட சொல்லுங்க, பாரதம் தான் நாட்டுக்கு பேருண்டு.
அது இந்துத்துவ உண்டாக்குன ஒரு சித்தாந்தம். அது இந்த நாட்டுக்கு பேர் இந்தியா, ஜெய்ஹிந்த், இந்தியா அழகா இருக்குது. இதை நாங்கள் சொல்லத்தானே செய்யறோம். அது தெய்வமாக்குற அந்த அம்சத்தை கழித்து விட்டு நாடு வாழட்டும் என்று சொல்வதில் எங்களுக்கு மறுப்பு இல்லை.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா உருவ வழிபாடு எதிர்க்கிறீங்க, சமாதி வழிபாடு எதிர்க்கிறீங்க. ஆனா இப்ப திராவிட கட்சிகள்னு சொல்லக்கூடிய அதிமுகவும் திமுகவும் திக போன்ற கட்சிகள்லாம் தாங்க வந்து மிகப்பெரிய புரட்சி செய்கிறோம் நாங்கெல்லாம் சொல்றாங்களே தவிர, அவர்களும் வந்து நாங்க வந்து சுயமரியாதை போன்ற விஷயங்கள் கடைபிடிக்கிறோம் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இப்ப பாத்தீங்கன்னா அவங்களும் பெரியார் சமாதியை வணங்குறாங்க, அண்ணா சமாதி வணங்குறாங்க, எம்ஜிஆர் சமாதியை வணங்குறாங்க, சிலை வழிபாடு பண்றாங்க, அதற்கு மாலையெல்லாம் அணிவிக்கிறாங்க. அதனால அவர்களும் வந்து இது போன்ற விஷயங்கள்ல பிடிபட்டிருப்பதால் அவர்களையும் நீங்க எதிர்ப்பீங்களா?
எதிர்க்கிறோம், கண்டிப்பா எதிர்க்கிறோம். ஏன் இறந்து போய் மண்ணோடு மண்ணா போன ஒரு ஆளை போய் நீங்க வணங்குறீங்க என்று அவர்கள்ட்ட நாங்க நீண்ட நெடுங்காலமா கேட்கிறோமே, அது தவறு. அது அண்ணா சமாதி வணங்குறது தவறுதான், பெரியார் சிலை எந்த சிலை வணங்கினாலும் தவறுதான். சிலைங்கிறது கல்லு, மனுஷன் செஞ்சது, அது பெரியார் ஆகாது, ஒரு காலத்துல ஆகாது. நம்மளா செய்து கொண்டு ஒரு வடிவத்தை கொடுத்தோம்னா அதான் பெரியார்னு சொன்னா அது எப்படி பெரியார் ஆகும்? அப்படி சொல்றதுனால அவருக்கு எப்படி விளங்கும்? அப்படி விளங்கும்னு சொன்னா அதுக்கு பேசாம அதுல இருந்துட்டு போயிடலாமே, ஏற்கனவே இருந்த சிலை வழிபாட்டுல அவங்க இருந்துடலாமே. எதை வேணாம்னு சொல்லி வந்தாங்களோ அதை வேற பேரை மாத்தி கொண்டு செய்கிறார்களே தவிர அதுல பெரிய வித்தியாசமே கிடையாது.
இப்போ அவங்க இப்போ நீங்க சொல்றீங்க, ஆனா வந்து இப்ப பெரியார் அப்படின்ற ஒரு 200 ஆண்டுகளுக்கு அப்புறம் பெரியார் யாருன்னே யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
இப்ப வந்து இது போன்ற சிலைகளோ இல்ல உருவங்களோ வழிபட்டு ஆரம்பித்தால் இல்ல கொண்டு வந்தாங்கன்னா ஒரு 200 ஆண்டுகால பிறகு சந்ததியினர் வந்து ஓ இவர்தான் பெரியார் அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. இப்போ திருவள்ளூருக்கே வந்து இதுதான் திருவள்ளூர் யாருக்கும் தெரியாது. இது ஒரு கற்பனை உருவம் தான். கண்ணகிக்கு இதுதான் கண்ணகியான் தெரியாது, கற்பனை உருவம் தான். பாரத் மாதான்னு சொல்றவங்களுக்கு இதுதான் காட்பாதான் தெரியாது. எல்லாமே வந்து மாடல்கள், இந்த திரைப்பட மாடல்களை வைத்துதான் பாரத மாதா உருவாக்கப்பட்டார், திருவள்ளுவர் உருவாக்கப்பட்டார், கண்ணகி உருவாக்கப்பட்டார். அதாவது ஒரு 200 ஆண்டுகளுக்கு பின்பு இதை பார்த்து திருவள்ளுவர் இப்படிதான் இருப்பார் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணிக்கிறோம். இப்போ விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிற காலத்துல பெரியார் எல்லாம் வந்து இப்ப அண்ணா, பெரியார், எம்ஜிஆர் போன்ற சிலைகள் உருவாக்குவதனால் ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு பின்பு இவர்தான் எம்ஜிஆர், இவர்தான் அண்ணா என்று மக்களுக்கு பதிவு வந்து ஏற்படுது இல்ல. அது எப்படி நம்ம வந்து வேண்டாம்னு சொல்ல முடியும்?
அதனால என்ன நன்மை?
இல்ல நமக்கு இவர்தான் தெரிய வருது இல்ல.
அதுல என்ன அந்த உருவத்தை தெரிந்து கொள்ள என்ன நன்மை என்ன இருக்கு?
இல்ல கற்பனை இல்லாம இருக்கும் இல்ல. இப்ப வந்து திருவள்ளுவர் கற்பனை, அதுக்குள்ள குழப்பம், இவர்தான் திருவள்ளுவரான குழப்பம் இருக்குது. அதான் குழப்பம் இல்லாம இவர்தான் இப்படிதான் இருந்திருக்கார்.
இல்லைங்க, இவர் இந்த மாதிரி இருந்தார் என்பதை அறிந்து கொள்வது என்ன ஒரு பயன் என்ன இருக்கு? அவருடைய போதனைகளை சொல்லுங்க, சித்தாந்தத்தை சொல்லுங்க, அதுகளை சொல்லலாம்.
பயன் இல்ல, எல்லாமே எதுவுமே பார்த்த
அப்ப அவர் சொன்னார் கருத்துக்கள் உதாரணமா எடுத்துக்கொண்டால், இப்ப நாங்க முகமது நபியை மதிக்கிறோம், அவங்கள நாங்க மதிக்கிற அளவுக்கு எந்த சமுதாயமும் எந்த தலைவரையும் மதிக்கல.
கண்டிப்பாக
உயிருக்கு மேல நாங்க மதிக்கிறோம். எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. அப்படி எப்படி இருப்பாங்கன்னு தெரியாம இருந்தும் கூட யாரெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிற அவர்கள் மதிப்பது நாங்கள் மதிக்கிற காரணம் கருத்துக்களுக்கு தான், அந்த சிந்தனைகளுக்கு தான். அதுதான் மக்கள்கிட்ட கொண்டு போகணும் தவிர உருவத்தை கொண்டு போனா நீங்க அவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்கன்னு அர்த்தத்துல சொல்றீங்க, கடவுளாயிருவாங்கிற அச்சம் அதுல இருக்குன்னு இருக்கு. இப்ப புத்தர் இருக்காரு, அவர் வந்து நாத்திகர், அவர் கடவுள் மறுப்பாளர், அன்பே சிவம்னாரு. கடவுள்னு ஒண்ணு கிடையாது, அன்புதான் கடவுள்னு சொன்னாரு. அப்ப அன்பே கடவுள்னு சொன்ன ஒரு ஆளை கடவுள் ஆக்கிட்டாங்களா இல்லையா? அப்ப நாளைக்கு இந்த பெரியார கடவுள் ஆக்கிட்டா நன்மையோட தீமை இருக்குல்ல. இவர் சிவனுக்கு தம்பின்றாங்க. நாளைக்கு ஒரு கதை எழுதி வச்சு என்ன செய்வாங்க, அது ஒரு 500 ஆண்டுகள் கழிந்து போய் அவர் ஒரு கடவுள் ஆகிவிடுவார்.
கண்டிப்பாக.
அந்த ஒரு ஆபத்து வர்றது அந்த இஸ்லாம் வந்து தடுத்து இருக்காத.
அதாவது நீங்க சொன்ன மாதிரி வீரமணி வந்து ஐயன் திருவள்ளூர் அப்படின்னு கருணாநிதி அவர்கள் அது பேர் வைத்த போது இவர் வீரமணி என்ன சொன்னார், இது மழியும் ஐயர் திருவள்ளூர் ஆயிரும் கொஞ்ச நாள்ல, ஐயர்ன்றுவாங்க திருவள்ளூரை, அதனால மறுதல் ஏற்படும் அப்படின்னு சொன்னாங்க.
அவர் சொன்னார். சரி சரி,
நீ சொல்ற மாதிரி மறுதல் கூட ஏற்படும்.
வரும் வரும் வரும்.
இப்ப வந்து நீங்க சொல்ல விடுற விஷயங்கள்ல வந்து பலர் என்ன சொல்றாங்கன்னா, அனைத்து இதிகாசங்கள் புராணங்கள் போன்ற விஷயங்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் சரி அதுல வந்து இடைச்சொற்கள் என்பது இருக்கும். ஆனா வந்து குரான்ல வந்து இடைச்சொற்களே கிடையாது. அல்லாஹ் எப்படி வந்து சொன்னாரோ நபிகள் நாயகம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ இன்று வரை இடைச்சொற்கள் இல்லாத ஒரே விஷயம் வந்து திருக்குரான் தான். இதுல வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. மற்ற இதிகாசங்கள்லாம் வந்து அப்பப்போ ஒவ்வொருத்தர் உருவாராங்க. அதுக்கான இப்ப ராமாயணம்னா துளசிதாச ராமாயணம் இருக்கிறது, வால்மீகி ராமாயணம் இருக்கிறது. ஒவ்வொருத்தரும் தன் கற்பனைப்படியில இந்த ராமாயணங்கள் எழுதுகிறார். மகாபாரதம் பார்த்தா வில்லி பாரதம் என்ற பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அவங்க அவங்க கற்பனைப்படி அந்தந்த இதிகாசங்களை அவர்கள் தோற்றுவிக்கிறார்கள். ஆனா குரான் அப்படி கிடையாது. எப்படி தோன்றியதோ இன்று வரை எந்த விதமான இடைச்சொல்லும் இல்லாமல் குரான் அப்படியே இருக்குதுன்னு சொல்றீங்க. அது எப்படி உங்களை சொல்ல முடியும்? எப்படி இடைச்சொல் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் உங்களால?
எப்படி சொல்ல முடியும்னா, இப்ப இடைச்சொற்கள் இருக்குன்னு சொன்னா ஒவ்வொரு நாட்டுல ஒவ்வொரு விதமாக அதை வாசிப்பார்கள்.
ம் ம்
குர்ஆனை மரணம் செய்தவர்கள் இருக்கிறார்கள்.
ம்
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக மரணம் செய்திருப்பார்கள்.
ம்
இன்னைக்கு உலகத்துல உள்ள எந்த ஒரு முஸ்லீமையும் கொண்டு வந்து வாசின்னு சொன்னா அவன் இது நாங்க எதை வாசிக்கிறோம் அப்படிதான் வாசிப்பான்.
ம் ம்
அவன் எதை எப்படி வாசிக்கிறான் அப்படிதான் நாங்கள் வாசிப்போம்.
ம்
அப்போ உலகம் பூரா ஒரே மாதிரி இருக்குமேயானால் அப்போ வந்து இடைச்சர்கள் இல்லைன்னு அர்த்தம்.
ம்
இருந்திருந்தா அந்த அந்த சர்கள் தகுந்த மாதிரி போயிருப்பான்.
ம்
அதை படிச்சவன் அப்படி வாசிப்பான், இதை படிச்சவன் இப்படி வாசிப்பான்னு வரும்.
ம்
அப்ப இன்னைக்கு கண்ணு முன்னாடியாக நிரூபிக்கிற அளவுக்கு என்ன இருக்குன்னா ஒரே விதமாக எங்களுக்கு குர்ஆன் இருக்கிறது. உலகத்துல எந்த நாடா இருந்தாலும் அது இதுதான் குர்ஆன், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ம்.
ஒண்ணு. இரண்டாவதாக பழங்கால பிரதி முகமது நபிக்கு அப்புறம் அவருடைய மருமகன் உஸ்மான் ஆட்சி வந்து பிரதிகளாக எடுத்து
உங்களுக்கு தான் திரைப்படத்தின் மீது நம்பிக்கையா, அது கற்பனைன்னு சொல்லி ஏன் வந்து நீங்க இவ்வளவு சீரியஸ் பண்ணோம்?
கேட்டா கற்பனையானதா இருந்தாலும் கூட அதில் வந்து ஏற்படுத்துற தாக்கம் இந்து மக்கள் மத்தியில எங்கள் மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்துறாங்க இல்லையா, அந்த மக்கள் பாக்குறாங்க இல்லையா, அவங்க இதை பார்த்தார்களே ஆனால், உதாரணமா துப்பாக்கி படத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், ஏதோ ஒரு தீவிரவாதியை பிடிக்கிறவன் பேர் முஸ்லீம்ங்கிற அளவுல இருந்தா கூட ஒரு அளவுக்கு ஏத்துக்கலாம்.
ஸ்லீப்பர் செல் அப்படின்ற
ஸ்லீப்பர் செல் என்று சொல்லி எந்த முஸ்லீமை பார்த்தாலும் அவன் தீவிரவாதியா இருப்பான், அவன் லாண்டரி கடை வச்சிருப்பான் நம்பிராத, பெட்டி கடை வச்சிருப்பான் நம்பிராத, மளிகை கடை வச்சிருப்பான் நம்பிராத, உன் பக்கத்து வீட்டுல குடியிருப்பான் நம்பிராத, அரசாங்க ஊழியரா இருப்பான், எல்லாம் ரகசியமா தீவிரவாத வேலை பாக்குறாங்க என்று ஒரு கருத்தை விதைத்தால் எங்க பக்கத்து வீட்டுக்காரன் எங்களை பத்தி என்ன நினைப்பான்? அந்த ஒரு பாதுகாப்புக்காக தான் போராட்டம். அது சினிமா ஆதரித்தல்ல, அது எந்த மக்கள்கிட்ட போகிறதோ அவங்களோட தாக்கத்தை ஏற்படுத்தினால் அது பெரிய ஒரு மத நல்லிணக்கத்தை கெடுக்குமா இல்லையா? அது மாதிரியான படங்களை ஏன் சென்சார் நீங்க அனுமதிக்கிறீங்க? அந்த மாதிரி எல்லா மக்களும் அதுக்காக நாங்க அந்த போராட்டம் பண்ணியிருக்கிறோம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, ஒரு பகுதியில வந்து உங்க இயக்கத்தை சேர்ந்தவர்கள் வந்து போராட்டம் நடத்தி கொண்டு வந்தார்கள் ஒரு தர்காவில, ஒரு மசூதியில. அப்போ வந்து ஒரு மாதவன் நாயர் என்ற ஒரு அதிகாரி வந்து அங்க வந்து அது தடுப்பதற்கு ஏதோ ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்புறம் வந்து சில நாட்களுக்கு பிறகு ஒரு நிர்வாகி, உங்கள் இயக்கத்தை சேர்ந்த நிர்வாகி, ஒரு பொது மேடையிலே அவர் கழுத்து அறுப்பேன், அவர் கொலை செய்வேன் என்று பகிரங்கமாகவே ஒரு பேச்சு பேசியிருந்தார். அது பரபரப்பாக ஏற்பட்டது. பல்வேறு இஸ்லாம் அமைப்புகளோடு அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். இது போல ஒரு அதிகாரியை பொது மேடையிலே நாங்கள் கொல்லுவோம் என்று சொல்வதற்கு எப்படி உங்களுக்கு அந்த தைரியம் வந்தது? அந்த நிர்வாகியை எப்படி விட்டு வைத்திருந்தீர்கள்?
அதாவது அதுல என்ன மேட்டர்னா, அந்த சம்பவம் வந்து அப்படி கிடையாது. ஒரு ஆக்சிடென்ட் மேட்டர். அந்த ஆக்சிடென்ட் மேட்டரை ஒரு ஆக்சிடென்ட் மேட்டராக அந்த அதிகாரி கையாளாம ஒரு முஸ்லீம்னால அந்த ஆக்சிடென்ட் ஏற்பட்டுருச்சுன்னு அவன் எங்க இருக்கான்னு தேடி பள்ளிவாசலுக்கு வர்றாரு. பள்ளிவாசல்ல வர வேண்டியது அவங்க யாரு பாருங்க, வீட்டுல போய் பார்க்கலாம். பள்ளிவாசலுக்கு வந்து படையோட வந்து எங்கடா அவன்னு சொல்லி உள்ளுக்குள்ள அந்த வீடியோ எல்லாம் வச்சிருக்கிறோம். எந்த ஒரு காரணமுமே இல்லை, கூப்பிட்டா வந்துட போறாங்க. அதுல வெளியே நின்று கூட அவர் வர சொல்லுன்னா கூட வந்திருப்பாங்க. இவர் அந்த அதிகாரத்தை காட்டு ஒரு வழிபாட்டு தலம் என்பதற்குன்னு ஒரு புனிதத்தை எல்லாரும் கொடுக்கணும். அது கோயிலா இருக்கட்டும், சர்ச்சா இருக்கட்டும், அதுக்குன்னு ஒரு கண்ணியத்தை நம்ம கொடுக்கணும். அதுல எவனோ அடைக்கலம் புகுந்தான்னு அவன் தப்பு, அது வழிபாட்டு தலத்தை அதுக்காக கெடுத்துடக்கூடாது. வெளியே வேண்டா வந்துரும், அல்ல ஜமாத்தார சொன்னா பிடிச்சி கொண்டு கொடுத்துட்டு போறாங்க. இப்படி அணுகிற ஒரு மெத்தட் இல்லாம பள்ளிவாசல் உள்ள புட்ஸ்காவோட வந்து அங்க இருக்கிற எல்லாரும் நைய போட்டு அடிச்சு ஓட ஓட பள்ளிவாசல் விரட்டுன ஒரு வீடியோக்கெல்லாம் இருக்கிறது. இதை பார்க்கும் பொழுது நாளைக்கு ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கு வந்துருமோ, இது வந்து வழிபாட்டு தலங்களுடைய புனிதத்தை மதிக்கணுமே, ஏன் பள்ளிவாசல் என்றா மட்டும் இப்படி நடக்கிறாங்க என்கிற ஒரு கோபத்தில் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும். ஆனா அந்த நிர்வாகி அந்த பேசிய விஷயம் வந்து நாங்களே அவரை கண்டிச்சிருக்கிறோம், அவரும் அதை வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. அது சரியான பேச்சு கிடையாது, எச்சரிக்கை பண்ணணும். அது தவறு நாங்களே ஏற்றுக்கொள்ளல. அந்த நிர்வாகி தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டு நான் இப்படி பேசியிருக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரியான எங்கள் உடன்பாடு இல்லை. அந்த கோபத்தின் கூட்டத்தை பார்த்த ஒண்ணு வரும்ல சிலது டங் ஸ்லிப்ல வரக்கூடிய வார்த்தை, பிளான் பண்ணி வரக்கூடிய வார்த்தை இல்ல. ஆனால் தப்பு அது.
உணர்ச்சி வேகத்துல
வரும்ல, உணர்ச்சி வசப்பட்டு இவர் செஞ்ச அந்த காரியம் இதெல்லாம் ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும் பொழுது மக்கள் கூட்டமா ஒரு கோஷம் போடும்போது என்ன ஆகும்டா, கொஞ்சம் கூட குறைய வந்துடும். அதை நாங்க ஏற்றுக்கொள்ளல, வரக்கூடாது, கட்டுப்பாடா இருக்க வேண்டும். நாங்களும் கண்டித்திருக்கிறோம். அவரும் தான் செய்த தவறுதான் என்ற அந்த நிர்வாகியை ஒத்துக்கொண்டும் இருக்கிறார்.
அவர் இன்னொரு விஷயம் கூட பண்ணீங்க. அப்ப வந்து அந்த சூனியம் வைப்பவர்கள் அவர்களை வந்து நாங்க முறையடிக்கிறோம், முடிஞ்ச எங்களுக்கு சூனியம் வைங்க, நாங்கள் வந்து மரணம் அடைந்தால் பார்த்துக் கொள்கிறோம், இல்ல எங்களுக்கு ஏதாவது வந்து பிரச்சனை வந்தா நாங்க 1 கோடி ரூபாய் கிட்ட நாங்க தரோம் போன்ற பரிசு தொகையெல்லாம் அறிவிச்சீங்க. அதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்னா, ஒரு தீமையை ஒழிப்பதற்கு பல வழிமுறைகள் இருக்கிறது. நோட்டீஸ் அடிச்சு பேசலாம், சொற்பொழிவு மூலம் பண்ணலாம், செய்ய நாடகங்கள் மூலமாக வெளிப்படுத்தி பல முறைகள் இருக்கிறது. அது மாதிரியான ஒரு வழிமுறை என்னன்னா, ஒரு தவறுன்னு வழங்குவதற்கு சேலஞ்சு பண்றோம் இல்லையா, அது மக்கள்கிட்ட நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது ஒரு சக்தி இருக்குன்னு நினைச்சு மக்கள் பயப்படுறாங்க. இந்த சூனியக்காரன் மந்திரக்காரன்னு சொன்னா என்னமோ நம்மளை செஞ்சிருவான், குடும்பத்தை பிரிச்சிருவான், நம்ம கைகால முடைக்கிருவான்னு மக்கள் வந்து மனிதனுக்கு அதீத சக்தி இருப்பதாக நினைக்கிறார்கள். அது எப்படி முறியடிக்கிறது? சும்மா தவறுன்னு சொல்லி தான் திகாக்காரங்க இவ்வளவு காலம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல. நாங்க என்ன பண்ணோம், நீ உண்மைங்கிறதுல எங்களுக்கு செஞ்சு 50 லட்சம் ரூபாய் தர்றோம் என்று நாங்கள் சேலஞ்சு பண்ணோம். 2 பேர் வந்தார்கள், ஒப்பந்தம் எல்லாம் போட்டோம், ஒண்ணுமே நடக்கல. அந்த தேதியில இத்தனாம் தேதிக்கு நீ வந்து ஊமையா போயிருவ, நீ குருடா போயிருவ என்றெல்லாம் சொன்னாங்க. அன்னைக்கு நாங்க ஒரு மீட்டிங் நல்லா தான் நிக்கிறோம் பாருங்க, ஏன் இதை நம்புறீங்க? அது பொய் என்பதை நிரூபிப்பதற்கான ஒரு வழிமுறை, பல வழிமுறைகளை நம்ம செய்யலாம் இல்லையா? இது கொஞ்சம் நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துற ஒரு வழிமுறை என்ற காரணம் இதை எடுத்தோம். 50 லட்சம் ரூபாய் கையில வச்சுக்கிட்டு நாங்க செய்யல, ஒண்ணும் செய்ய இயலாது, முடியாது. மனுஷன் வந்து மனுஷன் செய்யற வேலையை செய்யலாமே தவிர அறுவாள் எடுத்து வெட்டுவேன்னு சொன்னா நாங்க பயப்படலாம். மந்திரத்துல உன் காலம் முடக்கணும்னு பயப்பட மாட்டோம்.
நேர்களே, ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நேர்முகம் நிகழ்ச்சி தொடரும். பாத்தீங்கன்னா உருவ வழிபாடு எதிர்க்கிறீங்க, சமாதி வழிபாடு எதிர்க்கிறீங்க. ஆனா இப்ப திராவிட கட்சிகள்னு சொல்லக்கூடிய அதிமுகவும் திமுகவும் திக போன்ற கட்சிகள்லாம் தாங்க வந்து மிகப்பெரிய புரட்சி செய்கிறோம் நாங்கெல்லாம் சொல்றாங்களே தவிர, அவர்களும் வந்து நாங்க வந்து சுயமரியாதை போன்ற விஷயங்கள் கடைபிடிக்கிறோம் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இப்ப பாத்தீங்கன்னா அவங்களும் பெரியார் சமாதியில வணங்குறாங்க, அண்ணா சமாதி வணங்குறாங்க, எம்ஜிஆர் சமாதி வணங்குறாங்க, சிலை வழிபாடு பண்றாங்க, அதுக்கு மாலையெல்லாம் அணிவிக்கிறாங்க. ஆனா அவர்களும் வந்து இது போன்ற விஷயங்கள்ல பிடிபட்டிருப்பதால் அவர்களையும் நீங்க எதிர்ப்பீங்களா?
எதிர்க்கிறோம், கண்டிப்பா எதிர்க்கிறோம். ஏன் இறந்து போய் மண்ணோட மண்ணா போன ஒரு ஆளை போய் நீங்க வணங்குறீங்க என்று அவர்கள்ட்ட நாங்க நீண்ட நெடுங்காலமா கேட்கிறோமே, அது தவறு. அது அண்ணா சமாதி வணங்குறது தவறுதான். பெரியார் சிலை, எந்த சிலை வணங்கினாலும் தவறுதான். சிலைங்கிறது கல்லு, மனுஷன் செஞ்சது, அது பெரியார் ஆகாது, ஒரு காலத்துல ஆகாது. நம்மளா செய்து கொண்டு ஒரு வடிவத்தை கொடுத்தோம் அதான் பெரியார்னு சொன்னா அது எப்படி பெரியார் ஆகும்? அப்படி சொல்றதுனால அவருக்கு எப்படி விளங்கும்? அப்படி விளங்கும்னு சொன்னா அதுக்கு பேசாம அதுல இருந்துட்டு போயிடலாமே. ஏற்கனவே இருந்த சிலை வழிபாட்டுல அவங்க இருந்துடலாமே. எதை வேணாம்னு சொல்லி வந்தாங்களோ அதை வேற பேரை மாத்தி கொண்டு செய்கிறார்களே தவிர அதுல பெரிய வித்தியாசமே கிடையாது.
சொல்றீங்க. ஆனா வந்து இப்ப பெரியார் அப்படின்ற ஒரு 200 ஆண்டுகளுக்கு அப்புறம் பெரியார் யாருன்னே யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
இப்ப வந்து இது போன்ற சிலைகளோ இல்ல உருவங்களோ வழிபட்ட ஆரம்பித்தால் இல்ல கொண்டு வந்தாங்கன்னா ஒரு 200 ஆண்டு கால சந்ததியினர் வந்து ஓ இவர்தான் பெரியார் அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. இப்போ திருவள்ளூருக்கே வந்து இதுதான் திருவள்ளூர் யாருக்கும் தெரியாது. இது ஒரு கற்பனை உருவம் தான்.
ஆமா ஆமா.
கண்ணகிக்கு இதுதான் கண்ணகியான்னு தெரியாது, கற்பனை உருவம் தான். பாரத் மாதான்னு சொல்றவங்களுக்கு இதுதான் பாரத் தெரியாது. எல்லாமே வந்து மாடல்கள், இந்த திரைப்பட மாடல்களை வைத்துதான் பாரத மாதா உருவாக்கப்பட்டார், திருவள்ளுவர் உருவாக்கப்பட்டார், கண்ணகி உருவாக்கப்பட்டார்.
கரெக்ட்.
அதனால ஒரு 200 ஆண்டுகளுக்கு பின்பு இதை பார்த்து ஓ திருவள்ளுவர் இப்படிதான் இருப்பார் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணிக்கிறோம். இப்போ விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிற காலத்துல பெரியாரை எல்லாம் வந்து இப்போ அண்ணா, பெரியார், எம்ஜிஆர் போன்ற சிலைகள் உருவாக்குவதனால் ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு பின்பு இவர்தான் எம்ஜிஆர், இவர்தான் அண்ணா என்று மக்களுக்கு பதிவு வந்து ஏற்படுதில்லை. அதை எப்படி நம்ம வந்து வேண்டாம்னு சொல்ல முடியும்?
அதனால என்ன நன்மை?
இல்ல நமக்கு இவர்தான் தெரிய வருது இல்ல,
அதாவது அதுல என்ன அந்த உருவத்தை தெரிந்து கொள்ள என்ன நன்மை என்ன இருக்கு?
இல்ல கற்பனை இல்லாம இருக்கும் இல்ல. இப்ப வந்து திருவள்ளுவர் கற்பனை, அதுக்குள்ள குழப்பம், இவர்தான் திருவள்ளுவரான குழப்பம் இருக்குது.
ஆமா.
அது மாதிரி குழப்பம் இல்லாம இவர்தான் இப்படிதான் இருந்திருக்கார்.
இல்லைங்க, இவர் இந்த மாதிரி இருந்தார் என்பதை அறிந்து கொள்வது என்ன ஒரு பயன் என்ன இருக்கு? அவருடைய போதனைகளை சொல்லுங்க, சித்தாந்தத்தை சொல்லுங்க, அதுகளை சொல்லலாம்.
பயன் இல்ல, எல்லாமே எதுவுமே பார்த்த
அப்ப அவர் சொன்னார் அந்த கருத்துக்கள் உதாரணமா எடுத்துக்கொண்டால், இப்ப நாங்க முகமது நபியை மதிக்கிறோம், அவங்கள நாங்க மதிக்கிற அளவுக்கு எந்த சமுதாயமும் எந்த தலைவரையும் மதிக்கல, உயிருக்கு மேல நாங்க மதிக்கிறோம்.
கண்டிப்பாக. ம் ம்
எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. அப்படி எப்படி இருப்பாங்கன்னு தெரியாம இருந்தும் கூட யாரெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிற அவர்கள் மதிப்பது நாங்கள் மதிக்கிற காரணம் கருத்துக்களுக்கு தான், அந்த சிந்தனைகளுக்கு தான்.
ம் ம்
அதுதான் மக்கள்கிட்ட கொண்டு போனே தவிர உருவத்தை கொண்டு போனா நீங்க அவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்கன்னு அர்த்தத்துல சொல்றீங்க, கடவுளாயிருவாங்கிற அச்சம் அதுல இருக்குன்னு இருக்கு.
ம்
இப்ப புத்தர் இருக்கார், அவர் வந்து நாத்திகர், அவர் கடவுள் மறுப்பாளர், அன்பே சிவம்டாரு, கடவுள்னு ஒண்ணு கிடையாது, அன்புதான் கடவுள்னு சொன்னாரு.
ம் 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 ம்
அப்ப அன்பே கடவுள்னு சொன்ன ஒரு ஆளை கடவுள் ஆக்கிட்டாங்களா இல்லையா?
ம்
அப்ப நாளைக்கு இந்த பெரியார கடவுள் ஆக்கிட்டா நன்மையோட தீமை இருக்குல்ல.
ம் ம்
இவர் சிவனுக்கு தம்பின்றாங்க. நாளைக்கு ஒரு கதை எழுதி வைத்து என்ன செய்வாங்க, அது ஒரு 500 ஆண்டுகள் கழிந்து போனா அவர் ஒரு கடவுள் ஆகிவிடுவார்.
கண்டிப்பாக. ம்
அந்த ஒரு ஆபத்தும் வர்றது அந்த இஸ்லாம் வந்து தடுத்து இருக்காத.
அந்த காட்சிகள்லாம் வந்து நீக்கப்பட்ட பிறகுதான் இந்த திரைப்படத்தெல்லாம் நீங்க வெளியிட்டிருக்கீங்க. இதுல வந்து பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள் நீங்க எல்லாம் கூட அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீர்கள். உங்களுக்கு தான் திரைப்படத்தின் மீது நம்பிக்கை, அது கற்பனைன்னு சொல்லி ஏன் வந்து நீங்க இவ்வளவு சீரியஸா பண்ணோம்?
கேட்டா கற்பனையானதா இருந்தாலும் கூட அதில் வந்து ஏற்படுத்துற தாக்கம் இந்து மக்கள் மத்தியில எங்கள் மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்துறாங்க இல்லையா, அந்த மக்கள் பாக்குறாங்க இல்லையா, அவங்க இதை பார்த்தார்களே ஆனால், உதாரணமா துப்பாக்கி படத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், ஏதோ ஒரு தீவிரவாதியை பிடிக்கிறவன் பேர் முஸ்லீம்ங்கிற அளவுல இருந்தா கூட ஒரு அளவுக்கு ஏத்துக்கலாம்.
ஸ்லீப்பர் செல் அப்படின்ற
ஸ்லீப்பர் செல் என்று சொல்லி எந்த முஸ்லீமை பார்த்தாலும் அவன் தீவிரவாதியா இருப்பான், அவன் லாண்டரி கடை வச்சிருப்பான் நம்பிராத, பெட்டி கடை வச்சிருப்பான் நம்பிராத, மளிகை கடை வச்சிருப்பான் நம்பிராத, உன் பக்கத்து வீட்டுல குடியிருப்பான் நம்பிராத, அரசாங்க ஊழியரா இருப்பான், எல்லாம் ரகசியமா தீவிரவாத வேலை பாக்குறாங்க என்று ஒரு கருத்தை விதைத்தால் எங்க பக்கத்து வீட்டுக்காரன் எங்களை பத்தி என்ன நினைப்பான்?
ம் ம் ம்
அந்த ஒரு பாதுகாப்புக்காக தான் போராட்டம். அது சினிமா ஆதரித்தல்ல, அது எந்த மக்கள்கிட்ட போகிறதோ அவங்களோட தாக்கத்தை ஏற்படுத்தினால் அது பெரிய ஒரு மத நல்லிணக்கத்தை கெடுக்குமா இல்லையா? அது மாதிரியான படங்களை ஏன் சென்சார் நீங்க அனுமதிக்கிறீங்க? அந்த மாதிரி எல்லா மக்களையும் அதுக்காக நாங்க அந்த போராட்டம் பண்ணியிருக்கிறோம்.
பாத்தீங்கன்னா இப்போ உலகம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது, பல்வேறு விஞ்ஞான வளர்ச்சியில அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உங்களை சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா இந்த திரைப்படம் பார்க்க கூடாது, பல பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் இருக்கக்கூடாது, அதையெல்லாம் ஊக்குவிக்க கூடாது என்ற பல சட்டங்கள்லாம் இருக்கிறதா சொல்றாங்க. இது எந்த வகையில உண்மை? இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது விஞ்ஞான வளர்ச்சியில வந்து நல்லது இருக்கு, கெட்டது இருக்குது. விஞ்ஞான வளர்ச்சியினால் மனிதனுக்கு பயன் தரக்கூடியதையெல்லாம் நாங்க வந்து மறுக்கல. இப்ப இந்த தொலைக்காட்சியில் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோம்னா இதை மறுத்தா நாங்கள் வந்திருக்க மாட்டோம். இதெல்லாம் ஒரு விஞ்ஞான வளர்ச்சி தான். முகநூல் அது மாதிரியான இதுல எல்லாம் எங்களுடைய பங்களிப்பு அதிகமாகவே இருக்கிறது. அது மாதிரி இணையதளங்கள் நாங்கள் நிறைய நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆக விஞ்ஞான ரீதியான கருவிகளை நல்லதுக்கு பயன்படுத்தணும், கெட்டதுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்கிற அந்த பிரித்து தான் நாங்கள் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்ப திரைப்படத்தை எடுத்துக்கொண்டோமே ஆனால் அதுல நல்லதே கிடையாது, 1% கூட நல்லது கிடையாது. அது வந்து மக்களுடைய மனதை வந்து மயக்குகிறது, தவறாக அவங்களை வழி நடத்துகிறது, தீமைகளை வந்து ஒரு திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது நாமளும் இப்படி செய்தால் என்ன என்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் வருகிறது. இன்னைக்கு பெண்கள்லாம் கொடுமைப்படுத்தப்படுறாங்கன்னு பாக்குறோம், அதெல்லாம் வந்து நம்ம திரைப்படங்களை பார்த்து தான் அவங்களுக்கு அந்த தாக்கம் ஏற்படுகிறது. அப்ப எந்த ஒரு சும்மா கற்பனை தான். திரைப்படம் என்பது ஒரு கமர் வியாபாரத்துக்காக வேண்டி ஒருத்தருடைய கற்பனையில தோன்றிய கதையை வைத்துக் கொண்டு மக்களை ஏமாத்துறக்க ஆபாசங்கள் அது மாதிரி எல்லாம் இணைத்து செய்யக்கூடிய ஒரு தொழில். அதுல போய் நம்ம திரும்ப திரும்ப அதில் மூழ்கி கிடந்தோம் என்று சொன்னால் நம்முடைய அறிவு மழுங்கிரும். நடிகர்களுடைய கட் அவுட்டுக்கு பாலபிஷேகம் பண்ணுகிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருது நம்ம பார்க்கிறோம். இப்ப சிந்தித்து விளங்க வேண்டிய ஒரு மனிதனை இந்த அளவுக்கு மூடர்களாக ஆக்கின திரைப்படம் என்பதற்காக வேண்டி அதெல்லாம் போட்டு ரசிக்காதீங்க, அது தேவையற்றது, உங்களுக்கு நன்மை தராது, இந்த மாதிரி தான் சொல்றமே தவிர விஞ்ஞான வளர்ச்சியை நாங்க வந்து ரொம்ப வரவேற்கக்கூடியவர்களா இருக்கிறோம்.
விஷயம் பாத்தீங்கன்னா இப்பொழுது சமீபத்திலே வெள்ளம், கடந்த ஆண்டு வந்து மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டது. இந்த வெள்ளத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அதிகமாக இந்த தொண்டு பணியில ஈடுபட்டது பாத்தீங்கன்னா இஸ்லாமிய அமைப்புகள் தான் அதிகமான தொண்டு பணியில ஈடுபட்டாங்க. பல்வேறு பகுதியில் எனக்கு வந்த செய்திகள் போய் நாங்க நேரடியாக பார்த்து பண்ற பகுதியில தாம்பரம் உட்பட உள்ள இருந்த பகுதியெல்லாம் வந்து சில பிணங்கள், அந்த உறவினர்களே வந்து அந்த பிணங்களை கண்டு அருவருப்பாக நெருங்க முடியாமல் இருந்த நேரத்திலே பல இஸ்லாமிய சென்று அந்த பிணத்தை எல்லாம் மீட்டு வந்து அதற்கான மரியாதையை செலுத்தினார்கள் என்ற செய்தியெல்லாம் நாம் பார்த்த வண்ணம் இருந்தோம். இதற்கு ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் மீது இருந்த கெட்ட பெயர், இஸ்லாமியர்கள் மீது இருந்த கெட்ட பெயர் ஒன்று உருவாகி இருந்தது. அதாவது தீவிரவாதம் போன்ற விஷயங்கள் அவர் ஈடுபடுவதாகவும், அங்கங்கு குண்டு வெடிப்புக்கெல்லாம் அவர்கள்தான் காரணம் என்றும், பல்வேறு பகுதிகள் மும்பை போன்ற பகுதிகள் தாக்குதல்களுக்கு இஸ்லாமியர் தான் காரணம் என்று ஒரு செய்தி வந்த வண்ணம் இருக்கிறது. அதை வந்து மூடி மறைப்பதற்காக இது போன்ற தொண்டுகள் செய்தால் நமது பேர் நல்ல பெயர் வரும் என்ற காரணத்தால் இது போன்ற விஷயத்தில் அவர் ஈடுபட்டார்கள். அவர்கள் வந்து இந்த விளம்பரம், இதை வந்து விளம்பரமாக உபயோகப்படுத்திக் கொண்டார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. நீங்க என்ன சொல்றீங்க அதை பத்தி?
இது வந்து பொய்யான குற்றச்சாட்டு. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வராத உலகத்தின் பல பகுதிகளிலையும் இப்படி பாதிப்பு ஏற்பது நாங்கள் தான் போய் நின்றுருக்கிறோம். முஸ்லீம் சமுதாயம் தான் போய் அதுக்கான பங்களிப்பை செய்யறாங்க. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு நாங்கள் வந்து அறிவுபூர்வமாக பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் தீவிரவாதி இல்லை, ஆதாரங்கள் எடுத்து வைக்கிறோம். குண்டு வைக்கிறத சொல்றாங்க. ரெண்டே ரெண்டு குண்டு வெடிப்பு தான் முஸ்லீம்கள் மீது சுமத்தி நிரூபிச்சிருக்கிறாங்க. மீதி எல்லாமே வந்து இந்துத்துவாக்களால் வைக்கப்பட்டது என்பதற்கு பிரக்யா சிங், அசீமானந்த சுவாமியாரு இவங்கெல்லாம் உள்ள இருக்கிறாங்க குண்டு வெடிப்புக்காக வேண்டி. ஆனா ஆரம்பத்தில் முஸ்லீம்கள் கைது பண்ணப்பட்டாங்க. அது ஊடகங்கள் வழியா வராட்டா கூட நாங்கள் பிரச்சாரத்தின் வழியாக அதை நாங்கள் முறியடித்துக் கொள்வோம். அதுக்காக இதை செய்யணுங்கிற இன்னும் சொல்ல போனா இப்ப பிளான் பண்ணி செய்வதாக இருந்தால் திடீர்னு நடக்கிற நிகழ்வுகளை போய் செய்ய மாட்டாங்க. பிளான் பண்ணது நம்ம வெள்ளம் நடக்குதுன்னா அப்ப யாரும் கூடவில்லை, ஆலோசனை செய்யவில்லை. அப்ப ஒரு ஒருங்கிணைந்த அனைவருக்கும் ஒரு கருத்து வருவதாக இருந்தால் அது இயற்கையாக வருதா அல்லது யாரும் தூண்டி விட்டு செய்யறாங்களா? மனிதனுக்கு உதவணும் என்கிற ஒரு விஷயம் வந்து இயற்கையாக நடந்ததே தவிர பிளான் பண்ணி நடக்கல. பிளான் பண்ணுவதற்கான நம்ம கையில உள்ள நிகழ்ச்சி அல்லது வெள்ளம் நடந்தது. அதான் அதுக்கு பதில்.
இப்போ விஷயம் பாத்தீங்கன்னா, சமீப காலத்துல வந்து ஷர்க் மாநாடு அப்படின்னு நீங்க வந்து நடத்துறீங்க. இந்த மாநாட்டுல வந்து திருச்சியில நடத்துறீங்க. அதுல வந்து லட்சக்கணக்கானவர் கூடியிருந்தார்கள். அது வந்து அதுக்கு முன்னாடி நீங்க தாம்பரத்துல ஒரு மாநாடு நடத்துனீங்க, உங்க தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத். அதுலயும் வந்து லட்சக்கணக்கானவர்கள் கூடினார்கள். அதுல வந்து உங்களுக்குள்ள ஒரு கட்டு